அண்ணாமலை அவர்கள் நேற்று பத்திரிகையாளர் சந்திப்பில் எடப்பாடி பழனிசாமி அவர்களை புகழோ புகழோ என்று புகழ்ந்து தள்ளுகின்றார். நாக்கில் நரம்பில்லை அப்படிங்கிறக்காக வேண்டி எப்படி வேணாலும் பேசலாமா மிஸ்டர் அண்ணாமலை அவர்களே? நீங்கள் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவராக இருக்கின்ற பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்களை என்னென்ன வார்த்தையில் திட்டுனீங்கிறது உங்களுக்கு ஞாபகம் இருந்திருக்கும். மறந்துட்டு பேசியிருக்கிறீங்கன்னு நினைக்கிறேன். என் நீங்கள் எனக்கு பாடம் எடுக்க வேண்டாம் எடப்பாடி பழனிசாமி அவர்களே. என்னுடைய தலைவர் மோடியை நீங்கள் தப்பாக பேசுனதுனால இந்த மானமுள்ள அண்ணாமலை, ரோசம் உள்ள அண்ணாமலை பாரதிய ஜனதா கூட்டணியில் அதிமுகவை சேர்த்த விடமாட்டோம் அப்படின்னு அந்த வார்த்தையை சொல்லி சொன்னீங்க. எடப்பாடி அவர்கள், நீங்கள் ஒரு தற்குறி. நான் பச்சைங்களை கையெழுத்து போட்டு பத்தாண்டு காலம் பச்சைங்களை கையெழுத்து போட்டுக்கிட்டு இருந்தவன், ஒரு பைசா லஞ்சம் வாங்காதவன் பேசினீங்க. பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் பதவி வெங்காயம் மாதிரின்னு பேசினீங்க. வடக்க மயிறு தெக்க மயிறு, அறுபது வருஷமா இந்த வடக்கும் தெற்கு மயிருன்னு பேசிக்கிட்டு இருக்கிறானுங்க. நாளைக்கே டேக்ஸ் கட்டலின்னு சொன்னால் டேக்ஸ் கட்டல, மயிறு கட்டல, மட்டை கட்டலன்னு சொல்லிப்பட்டு எவ்வளோ ஆணவமாக பேசினீங்க நீங்கள். எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு நான் எவ் ஒருபொழுதும் பிஜேபியில் இருக்குன்னு நான் சேர மாட்டேன். அப்படி ஒருவேளை பிஜேபியில் கூட்டு சேர வேண்டிய சூழ்நிலை வந்தால் நான் என்னுடைய தலைவர் பதவியை ராஜினாமா பண்ணி விடுவேன் என்று சொன்னீர்கள் நீங்கள். ஆனால் நீங்களா ராஜினாமா பண்ணலீங்க, எடப்பாடி பழனிசாமி அவர்களும் ராஜினாமா பண்ண வச்சார். அப்படியெல்லாம் பேசிட்டு நீங்கள் பிஜேபி பதவியிலிருந்து நீங்கள் போன உடனேயும் உங்களை நீக்கிட்டாங்கன்னு சொன்னோன்னையும் நீங்கள் கமலாலயத்துக்கு போய் போகிறப்போ உங்கள் மேலே எவ்வளோ வெறி இருந்திருந்தா அந்த கமலாலயத்தில் இருக்கக்கூடிய தலைவர் அண்ணாமலைங்கிற பேரை ஸ்கெட்சு பேனா போட்டு அழிச்சிருக்கிறான். அப்போது அந்த அளவுக்கு நீங்கள் பாரதிய ஜனதா கட்சியில் இருக்கக்கூடிய கொடுமைப்படுத்தி இருக்கிறீங்க. இப்போ நீங்கள் வந்து அண்ணாமலை வந்து பழனிசாமிக்கு ஆதரவாக பேசுறதுங்கிறது வந்து உங்களுடைய உள்நோக்கம். நேற்று என்ன பேசுகிறீங்க நீங்கள்? நான் சரியான முத்திரைத்தாள் பணம் கட்டி கைட்லைன் வேல்யூக்கு தான் நான் பணத்தை கட்டி வாங்கினேன்னு சொல்கிறீங்க இல்லையா? ஆனால் நீங்கள் வாங்கினது முற்ற முற்றமான ஒரு ஒரு குற்றம் புரிஞ்சு இருக்கிறீங்க நீங்கள். இதே சசிகலா தினகரன் சசிகலாவும் ஜெயலலிதாவும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் J publication and Sasi enterprises சார்பில் டான்சி நிலம் வாங்கினாங்க. அதுக்கு முத்திரைத்தாள் பணம் கட்டித்தானே வாங்கினாங்க நீங்கள். அதுக்கு கேஸை போட்டு நல்லா உள்ளே போயிட்டு வெளியே வந்தாங்கல்ல. அப்போ நீங்கள் அரசாங்கத்தை ஏய்ப்பு பண்ணியிருக்கீங்க. நல்ல திராவிட முன்னேற்ற கழகமாக இருந்தால் இதை புலனாய்வு பண்ணி அண்ணாமலை மேலே வழக்கு பதிவு பண்ணணும். அண்ணாமலை மேலே வழக்கு பதிவு பண்ணணும். நீங்கள் வாங்கி இருக்கக்கூடிய சொத்து பல கோடிக்கு மதிப்புள்ளது. நீங்கள் குறைச்சி மதிப்பிட்டு போட்டு வாங்கியிருக்கிறீங்க. நீங்கள் நீங்கள் வந்து இப்போ என்ன சொல்கிறீங்கன்னா, டிடிவி தினகரனை போய் நான் பார்த்து பேசுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. டிடிவி தினகரன் என்ன சொல்கிறாரு? எடப்பாடி பழனிசாமியை தலைவராக ஏற்றுக்கொள்ள முடியாது, அவர் அதிமுகவுக்கு பொதுச் செயலாளராகவும் அதிமுக பொதுச் செயலாளர் முதலமைச்சர் வேட்பாளராக இருந்தால் நான் எதுக்கும் ஒத்து வர மாட்டேன்னு சொல்லி டிடிவி தினகரன் சொல்கிறாரு. நீங்கள் என்ன சொல்கிறீங்க? நேற்று டிடிவி தினகரனை நண்பன் அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க. நண்பனுங்க கட்சி விட்டு போயிட்டான், இதுக்கு முன்னே நீங்கள் போய் பேசியிருக்கணும். நயினார் நாகேந்திரனுடைய பேச்சு பிடிக்கலைங்கிறக்காகத்தான் போகிறாரு, பாரதிய ஜனதா கட்சியினுடைய நடவடிக்கை சரியில்லைங்கிறக்காகத்தான் டிடிவி தினகரன் வெளியேறி போகிறாரு. அப்போது டிடிவி தினகரன் நீங்கள் பரா கேஸில் போட்டீங்களே, நீங்கள் பரா சுறா கேஸில் போட்டு தேர்தல் ஆணையத்துக்கு லஞ்சம் கொடுத்தான்னு சொல்லி அந்த சுகேஷ் செல்வகுமாருக்கு அவன் லஞ்சத்தை கொடுத்தான்னு கிரிமினலுக்காக வேண்டி கேஸை போட்டு அதில் உள்ளே போயிட்டு வெளியே வந்தவர் தானே டிடிவி தினகரன். அப்போ உங்கள் கட்சியில் சேர்ந்துட்டுனாக்கா நீங்கள் நல்லவன் ஆயிட்டீங்களா? நீங்கள் நீங்கள் செந்தில் பாலாஜி சொல்கிறீங்க, நீங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தில் வந்து அவர் ஸ்டாலின் அவர்கள் அவர் புகழ்ந்து பேசுகிறான்னு சொல்லி, நீங்களும் ஒரு அயோக்கியந்தான். நீங்கள் மானமுள்ள ரோசமுள்ள அண்ணாமலையாக இருந்தாக்கா சோத்துல உப்பு போட்டு திங்கிற அண்ணாமலையாக இருந்தால் பிஜேபி கட்சி விட்டுட்டு வெளியே போய் நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருக்கணும். அந்த அளவுக்கு எடப்பாடியை பேசி போட்டு எந்த மூஞ்சியை வச்சுக்கிட்டு நீங்கள் போய் அங்கே பேசிகிட்டு இருக்கிறீங்க? நீங்கள் மீண்டும் எடப்பாடி மூஞ்சியில் முழிக்கிறதுக்கு உங்களுக்கு யோக்கியதை கிடையாது, அருகதையே கிடையாது உங்களுக்கு. அவ்வளோ திட்டு திட்டிட்டு எடப்பாடி பழனிசாமி அப்போ இருக்கிறப்போ உங்களை ஒரு வார்த்தை கூட திட்டவில்லை, அவர் கண்ணியமாக நடந்து கொண்டார். ஆனால் உங்களை பதவிங்கிற ஆணவம் அன்னைக்கு இருக்கிறது, பதவிங்கிற ஆணவத்தில் நீங்கள் அப்படி பேசினீங்க. அவ்வளவு பேசிட்டு இன்னைக்கு எடப்பாடி நல்லவர்னு சொல்லி பேசுறீங்களே, இதே உங்களுக்கு நியாயமாக படுதா மிஸ்டர் அண்ணாமலை அவர்களே? நீங்கள் ரோசம் இருக்கிறவங்களா இருந்தால் இனிமேல் எடப்பாடி பழனிசாமியுடைய வார்த்தையை நீங்கள் உச்சரிக்க கூடாது. வேற உங்கள் பிஜேபியில் இருக்கிறவனை தூக்கி தலையில் தூக்கி வச்சு கொண்டாடுங்க, செய்யுங்க, பண்ணுங்க. நீங்கள் எல்லாமே ஊழல் பேர் வழி தான். அப்படி இருக்கிறப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்களை வந்து இனிமேல் நீங்கள் எக்காரணத்தை கொண்டும் அவரை புகழ்ந்து பேசுவதோ அவர்தான் முதல்வர் என்று பேசுவதோ சொல்றதுக்கு உங்களுக்கு அருகு கிடையாது. ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பிஜேபி தான் ரட்டளையை காப்பாற்றி கொடுத்துன்னு பேசுறதுக்கு அவர் அருகதை இருக்கின்றது. கூட்டணி வச்சு எலெக்ஷன் நின்னாங்க, ஜெயிச்சாங்க, அதனால எடப்பாடி பேசுறதுக்கு அருகே இருக்கு. நீங்க என்ன பேசுனீங்க எடப்பாடி பழனிசாமி அவர்களை? பதவி வாங்குவதற்காக கால் ஊன்று சென்று தவழ்ந்து விழுந்து மானங்கட்ட பழனிசாமி பதவி வாங்கினான்னு பேசுனீங்க. இத்தனையும் பேசிட்டு சசிகலாவா ஓபிஎஸ்வா தினகரனவான்னு பேசுறீங்களே நீங்க. எல்லாமே அயோக்கித்தனம் பண்ணுங்களா வா வான்னு எது கூப்பிட்டுருக்கிறீங்க? நீங்கள் ஒரு சாதாரண அரசியல்வாதி ஆகிவிட்டீர்கள். எந்த எப்போ உண்மைக்கு புறம்பா பேசுனீங்களோ, அரசியல்வாதி பொய் பேசுவான்னு ஆரம்பத்தில் சொல்லிட்டு இருக்கிறீங்க நீங்க. அப்போ நீங்கள் பொய் பேசுகிறப்ப நீங்களும் ஒரு கேப்மார்த்தன அரசியல் தான் பண்ணிட்டு இருக்கிறீங்க நீங்கள். இனிமேல் எடப்பாடி பழனிசாமி அவர்களை நீங்கள் எது பேசினாலும் அனைத்து இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தொண்டர்கள் உங்களை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். உங்களுடைய பார்வையை வேறு விதமாக தான் பார்த்து கொண்டு இருப்பார்கள். தினகரன் நல்லவேன்னு இன்னைக்கு பேசுறீங்க இல்லையா? தினகரன் நல்லவேன்னு உங்களுக்கு தெரியுமா? நீங்க எத்தனாயிரம் கோடி ஊழல் பண்ணி உங்க மத்திய அரசாங்கம் தானே அவர் சொத்தை பூரா முடக்கி வச்சிருக்குது.
சசிகலா சொத்தை முடக்கி வச்சிருக்குது. சசிகலா என்ன மன்னார்குடியில் மம்டி எடுத்துட்டு களை வெட்டிட்டு வந்து ஜெயலலிதா வீட்டுக்கு முன்னே போயஸ் கார்டனுக்கு முன்னே அம்மா மாளிகைன்னு மூணு மாடி மூணு அடுக்கு மாளிகை கட்டி சொகுசு பங்களா கட்டியிருக்காங்களே, அதுக்கெல்லாம் யாரு காரணம்? ஊழல் செஞ்சவங்க தானே. ஊழல் செஞ்சு உள்ளே போயிட்டு வெளியே வந்தவங்கள மறுபடியும் கட்சியில் சேர்த்திங்க, கட்சியில் சேர்த்திக்கிறதுக்கு மேற்கொண்டு பேசுவேன், அவங்கள போய் கூட்டி வச்சு பேசுகிறேன்னு சொல்லி சொல்கிறீங்களே, உங்களுக்கு அருகதை இல்லை. எடப்பாடி பழனிசாமியை சீண்டி வேலையை பார்க்காதீர்கள், சீண்டி வேலையை பார்க்காதீர்கள். நீங்கள் தினகரன் என்ன சொல்கிறாரு எடப்பாடி பழனிசாமியை அமித்ஷாவை சந்திச்சுட்டு வர்றப்போ காரில் வர்றப்போ அவர் முகத்தை வந்து தொடச்சிக்கிட்டு வர்றார். முகம் உள்ளே போயிட்டு வந்திருப்பாங்க, வர்றப்போ முகத்தை கர்ச்சீப்பால் துடைப்பதை நீங்கள் முகமூடி போட்டுக்கிட்டு போனீங்கன்னு பேசின தினகரன் அவர்களே, அண்ணாமலை அவர்கள் நேற்று பத்திரிகையில் பேட்டி கொடுக்குறப்ப தன் கையில் வச்சிருக்கிற சிகப்பு கலர் டவல் எடுத்து மூஞ்சியை தொடச்சிக்கிட்டே இருக்கிறார். அப்போ தொடப்பு அண்ணாமலை, தொடப்பு கட்ட அண்ணாமலைன்னு தினகரன் பேசுவாரா? தினகரன் அந்த வார்த்தையை சொல்லுவாரா? அண்ணாமலை அவர்கள் அந்த சிவப்பு கலர் கர்ச்சீப்பில் மூஞ்சி தொட தொடச்சு பேசிக்கிட்டு இருந்தாரு, ஒரு தடவைக்கு மூணு நாலு தடவை தொடர்ந்தாரு. இதுக்கு தினகரன் பதில் சொல்லி இருக்க வேண்டும். ரோசம் உள்ள தினகரனா இருந்தா எடப்பாடி பழனிசாமி முகமூடி பழனிசாமின்னு சொன்னதுக்கு நீங்க தொடை அண்ணாமலைன்னு சொல்லியிருக்கணும். தொடப்ப அண்ணாமலைன்னு சொல்லியிருந்தீங்கன்னா தான் நீங்க வந்து யோக்கியன்னு சொல்லி சொல்லலாம். இப்பேற்பட்ட அயோக்கியனால கட்சியில் கொண்டாந்து வச்சா அண்ணா திமுக விளங்காது. நீங்க எடப்பாடி பழனிசாமி போக்கிலேயே விடுங்க, அண்ணா திமுக கரெக்டாக இருக்குது. உங்களுக்கு வாழ்வு வேணும்னு சொல்லி நாலு சீட்டு பத்து சீட்டு வேணும்னு சொன்னால் எடப்பாடியினுடைய பேச்சை அனுசரித்து போனால் தான் உங்களுக்கு வாழ்வு கிடைக்கும். ஒரு காலமும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அந்த மூன்று நபர்களையும் சேர்த்துக்கொள்ள அனுமதிக்க மாட்டார். ஆனானப்பட்ட செங்கோட்டையினை ஆடி அடங்கி போய் ஓரத்தில் முக்கால் உட்கார வச்சுட்டாங்க. நீங்கள் வந்து அவளை பேச்சு பேசி போட்டு போய் நீங்கள் எடப்பாடி ஆமான்னு சொன்னாக்கா எடப்பாடி உங்க உங்களுக்கு ஒத்துக்கிட்டு வந்துடுவாரா? நாளைக்கு நீங்கள் எம்எல்ஏ சீட்டு வேணுன்னா எடப்பாடி நாடித்தான் இருக்கணும். நீங்கள் நிற்கக்கூடிய தொகுதியில் வேற ஆளை போகிறேன்னு சொன்னால் உங்களுக்கு கட்சி விட்டு அக்கட்ட போகிறக்கு உண்டான சூழ்நிலையாக இருக்குது. இனிமேலாவது எடப்பாடி பழனிசாமி புகழ்ந்து பேச வேண்டாம். பிஜேபி பற்றி பேசுங்க, உங்கள் கட்சியை பற்றி என்ன வேணாலும் பேசுங்க, யாரும் கேட்க மாட்டாங்க. ஆனால் நரம்பில்லா நாக்கு அத்தனையும் பேசிட்டு நீங்கள் மேற்கொண்டு வந்து எடப்பாடி பழனிசாமி இங்கே நல்லவன் வல்லவன் பேசிங்கன்னா தொண்டர்கள் உங்களை பார்த்து கொண்டு இருக்கிறார்கள், மக்களும் உங்களை பார்த்து கொண்டு இருக்கிறார்கள். உங்களுக்கு சரியான பாடம் புகற்றுவார்கள். நன்றி, வணக்கம்.